ஹலோ கைஸ், பீஸ்ட் படம், வாரிசு படம், இந்த மாதிரி தமிழ் படத்துல நிறைய சாங்குக்கு அரபிக் குத்து சாங் வர கொரியோகிராஃப் பண்ண ஜானி மாஸ்டர் இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ன காரணத்துக்காகனா போக்சோ ஆக்ட்ல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட ஒர்க் பண்ண ஒரு பொண்ணை கிட்டத்தட்ட அவங்களுக்கு பதினாறு வயசு இருக்கும் போதே இவர் என்னைய பல முறை இருக்காரு, தவறா என்கிட்ட நடந்திருக்காரு. இவருக்கு கல்யாணம் ஆகியும் கூட கிட்டத்தட்ட இவருக்கு நாற்பத்தி ரெண்டு வயசாகி இவருக்கு ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க வேற இருக்காங்க. இந்த நேரத்துல கூட இவர் என்னைய காதல் பண்ற மாதிரி நடிச்சு என் கூட தப்பான முறையில வச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. யார் இந்த ஜானி மாஸ்டர்னா, இவர் வந்து ஒரு ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொரியோகிராஃபர். இவர் கொரியோகிராஃப் பண்ணாலே அந்த டான்ஸ் வந்து செம்ம ஹிட் ஆகும். நம்மளுக்கே தெரியும் புட்ட பொம்மா சாங் எவ்வளவு ஹிட் ஆச்சுன்னு தெரியும். அந்த பாட்டுக்கு கொரியோகிராஃப் பண்ணவர் தான் அவர் தான். அது மட்டும் இல்லாம பீஸ்ட் படத்துல அரபிக் குத்து சாங்குக்கு கொரியோகிராஃப் பண்ணவர் அவர் தான். அது மட்டும் இல்லாம வாரிசு படத்துல ஜிமிக்கி பொண்ணு, அந்த மாதிரி நிறைய பாடல்களுக்கு கொரியோகிராஃப் பண்ணி திருச்சிற்றம்பலத்துக்கு அவார்டு கொடுக்குற அளவுக்கு இவர் கொரியோகிராஃப் பண்ணுவார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபேமஸான ஒரு கொரியோகிராஃபர் தான் ஜானி மாஸ்டர். ஸோ இந்த மாதிரி பல படங்களுக்கு பல பாடல்களுக்கு ஹிட்டான பாடல்கள் இவர் கொரியோகிராஃப் பண்ணாலதான் அந்த பாட்டை ஹிட் ஆச்சு. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான ஒருத்தவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அதுவும் கூட அவங்களோட அதாவது அவங்களோட டான்ஸ் டீம்ல வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு சின்ன பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இப்ப இருபத்தோரு வயசாகுது. இது வந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். எனக்கு பதினாறு வயசா இருக்கும்போது நான் இவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டேன்னு இப்போ ஆந்திரால உள்ள ராய் துர்காம் அப்படின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இவர் மேல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜானி மாஸ்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சென்னை, ஹைதராபாத், டெல்லி, மும்பை இந்த மாதிரி பெரிய பெரிய ஊர்களுக்கு கொரியோகிராஃப் பண்ண போகும்போது அவங்க கூடவே ஒர்க் பண்ண நடன கலைஞராக இருக்கிற ஒரு பெண், அவங்களுக்கு அப்போ பதினாறு வயசு. அந்த நேரத்துல இவர் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பாலியல் ரீதியா நிறைய துன்புறுத்தல் கொடுத்ததாகவும் பல முறை இவர் கூட கிட்டதாகவும் அந்த பொண்ணு வந்து இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேர்ல்டு ஃபேமஸான புட்ட பொம்மா சாங் செம்மையா வியூஸ் போச்சு, செம்ம மில்லியன் கணக்கான வியூஸ் போச்சு. அந்த சாங் கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருக்கும் போது கூட இவர் வந்து என்கிட்ட இந்த மாதிரி தப்பா பிஹேவ் பண்ணாரு அப்படின்ற மாதிரி அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவரை இப்போ ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போக்சோ ஆக்ட் கீழே அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஏன்னா இந்த சம்பவம் நடந்தது கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அந்த பெண்ணுக்கு பதினாறு வயசு இருக்கும்போது. அதனால போக்சோ சட்டத்துல ஜானி மாஸ்டரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மலையாள சினிமால கேரளால இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்ததுனால அங்கே ஹேமா கமிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு குழு அமைக்கப்பட்டு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு, அதாவது புதுசா வரக்கூடிய நடிகர்கள் நடிகைகளுக்கு அங்க வரக்கூடிய பெரிய பெரிய நடிகர்கள் வந்து பாலியல் ரீதியா நிறைய துன்புறுத்தல்கள் கொடுத்ததாக ஆல்ரெடி நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா போச்சு. ஸோ அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா ஹேமா கமிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு குழு கிரியேட் பண்ணி அங்கே பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஃபுல்லாமே வந்து ஒரு சொல்யூஷன் கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி இப்போ ஆந்திரால தெலுங்கு சினிமாலையும் இந்த மாதிரி ஒரு கமிட்டி கிரியேட் பண்ணணும்னு அங்க உள்ள தென்னிந்திய திரை உலக பிரபலங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்நாட்டுல எப்படி தளபதியோ அங்க தெலுங்குல பவன் கல்யாண் அப்படின்ற ஒரு ஆக்டர் இருக்காரு. அவரே பாலிடிக்ஸ்ல மிகப்பெரிய ஒரு கியூரியாசிட்டியை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஜனசேனா அப்படின்ற ஒரு கட்சியை கிரியேட் பண்ணி அவர் மெயின்டைன் பண்ணி போய்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு ஆதரவா இந்த ஜானி மாஸ்டர் வந்து நிறைய குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இப்போ நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தலுக்கு நிறைய பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த ஜானி மாஸ்டரை பத்தி வரவும் அங்கே அந்த கட்சிக்காரவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அதிரடியே அவர் வந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ இவர் வந்து இப்போ அந்த கட்சியில இல்லை. இப்போ கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நடைபெற்ற இந்த சம்பவத்துக்கு இப்பதான் நீதி கிடைக்குது அந்த பெண்ணுக்கு. அதுவும் நீதி கிடைக்கல, ஜஸ்ட் அந்த பொண்ணு வந்து தைரியமா அவங்களோட அவருக்கு பாதிக்கப்பட்ட ஒரு விஷயத்த சொன்னதுனால இப்போ வந்து வெளியே தெரிய வந்திருக்கு. இது மாதிரி எக்கச்சக்க விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஜானி மாஸ்டருக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த நிலைமையில கூட இவர் வந்து இந்த மாதிரி அவங்க கூட ஒர்க் பண்ற பொண்ணுங்களை மிஸ்பிஹேவ் பண்றது நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்குறேன். பாய்.